காவல் நிலையத்துல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம ஆட்சி நடத்துற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா? பெண்ணை தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டாராயிடுவான்னு பயன்படுத்தி ஆட்சி செஞ்சவங்க எங்க அம்மா. பெண்களை சகோதரியா பாருங்க, வயசானவங்களை அம்மா அப்பாவா பாருங்க, டீச்சர்ஸ தெய்வங்களா பாருங்க, பெண் குழந்தைங்களை தேவதைகளை பாருங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அரசாங்கம் எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்கன்னு ஒரு பிச்சைக்காரத்தனமான விளம்பரத்தை எடுத்திருக்காங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, எல்லா பிச்சைக்காரங்களும் என்னன்னு கூப்பிடுவாங்க? அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பாங்க. அப்பா தகப்பா பிச்சை போடுன்னு எவனாவது கேட்பானா? ஏன்னா பிச்சைக்காரனுக்கு கூட தெரியும் இந்த அப்பா கேரக்டர் திடீர்னு எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு தெரியல. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இவர் திடீர்னு அப்பா ஆகணும்னு நினைச்சிட்டாரு. ஏன்னா ஸ்டாலினுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுனா அவர் சொல்லிக்கிற மாதிரி சாதனை எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காரு. அந்த சீரியல்ல நடிச்சது கூட சாதனையா சோதனையான்னு நீங்க தான் சொல்லணும். இந்த சாதனையில ராம்ஜித் ராகவன்றவர் முதல் இடம். இப்போ ஸ்டாலின் சாதிச்சா அவர் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாரு தெரியுமா? தொண்ணூத்தி நாலு வயசுல அப்பா ஆனவர். இன்னைக்கு ஸ்டாலின் எழுபத்தோரு வயசுல அப்பா ஆக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்ததுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பாரு. இந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புற, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தந்தை, தந்தை பெரியார், ஒரே ஒரு அண்ணா, அறிஞர் அண்ணா, இந்தியாவுக்கு ஒரே ஒரு தாத்தா காந்தி தாத்தா, ஒரே ஒரு மாமா நேரு மாமா, ஒரே ஒரு தெய்வம் இதய தெய்வம் புரட்சி தலைவர், ஒரே ஒரு அம்மா எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், அமைச்சருங்களை வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். எவனோ ஒருத்தன் உசுப்பேத்திருக்கான் ஸ்டாலின, அம்மா அம்மா அம்மான்னு இனிக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அம்மாவை நினைக்கிறாங்க. அதனால அதிமுகவை நம்ம என்ன செஞ்சாலும் ஆட்டவும் அசைக்கவும் முடியல, ரொம்ப பலமா இருக்காங்க. அதனால நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னா திமுக ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி தலைவரா வந்தாலும் இது அப்பா வீட்டு கட்சி தான் சொல்லிக்கலாம்னு ஐடியா கொடுத்திருக்காரு. நம்ம துண்டு சீட்டு முதல்வரும் ஓகேன்னு சொல்லிட்டார். நீட்டை கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கி நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா?
இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி சமூக நீதிக்கு அடையாளமா இருந்த அம்மா நாங்க எங்க தலைவி. வேங்கைவயல் விவகாரத்துல அசிங்கப்பட்டு நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா? நீங்களே சொல்லுங்க. நன்றி வணக்கம்ன்ற ரெண்டு வார்த்தை கூட துண்டு சீட்ல எழுதிக்கிட்டு தான் படிப்பாரு ஸ்டாலின். ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீళ్ళు லேதுன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. உங்க எல்லாருக்கும் நார்த் கொரியா அதிபர் தெரியுமாமா? கிம் ஜாங் உன், வட கொரியா அதிபர். அவரு ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. மக்களை திசை திருப்புறதுக்காக, வடகொரியா பெரிய இடம்னு நிரூபிச்சுக்கிறதுக்காக அவரே ஒரு பிரஸ் மீட்ல பேசுறாரு, நாங்க சூரியனுக்கு ராக்கெட் விட போறோம்னு. அவருக்கு பயந்து எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம வந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கை தட்டிட்டு இருந்தாங்க. ஆனா மனசாட்சியோட இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டர் எழுந்து, என்ன சார் இது, சூரியன் கிட்ட எப்படி போவீங்க, வெப்பத்துக்கு அது பொசுக்கிடுமே உங்களை, இந்த மாதிரி முட்டாள்தனமா எதுக்கு பேசுறீங்கன்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்பாரு. அந்த ரிப்போர்ட்டரை கொஞ்ச நேரம் உத்து பார்த்த அதிபர் கிம், நாங்க என்ன முட்டாளன்னு நினைச்சியா, நாங்க பகல்ல அனுப்ப மாட்டோம் சூரியன் கிட்ட, ராத்திரி நேரத்துல அனுப்புவோம் சூரியன் கிட்டன்னு சொன்னாரு. இது நான் காமெடிக்கு சொல்லல, இது உண்மை. நீங்க இன்டர்நெட்ல போய் தேடி பார்த்தீங்கன்னா இது கிடைக்கும். இதே பெரிய முட்டாள்தனம். அதை விட முட்டாள்தனமான ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. நான் ஏதோ காமெடிக்காக இல்ல விமர்சனி விமர்சிக்கணும்ன்றதுக்காக எல்லாம் நான் பேசலைங்க. யூடியூப்ல போய் ஸ்டாலின் அட்டகாசங்களை நீங்க போட்டு பாருங்க, நிறைய வீடியோஸ் வரும். அப்படி நான் பார்த்து ரசிச்ச சில விஷயங்களை தான் உங்களுக்கு சொல்றேன். சமீபத்துல ஸ்டாலின் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்க உட்கார்ந்து ஒரு தம்பியை பார்த்து, தம்பி நல்லா இருக்கீங்களா, உங்க பின்னாடி நிக்கிற பொண்ணு யாருன்னு கேட்பாரு. என் பொண்டாட்டிங்கன்னு சொல்லுவாரு. அப்படியா, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாரு. இது அந்த மாதிரி ஒரு புத்திசாலி முதல்வர் தான் தமிழ்நாட்டை ஆள்றாரு. ஒரு நாள் பதனி குடிச்சிட்டு இவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு, இதுல நீங்க சக்கரை கலப்பீங்களான்னு பேசுறாரு. இவரெல்லாம் எப்படி முதல்வரானாரு? எண்பத்தி ஏழு பிளஸ் ஒன்பது நூத்தி ஏழுன்னு கணக்கு சொல்றாரு மேடையில. அதெல்லாத்தையும் விட சங்கிலி பருப்பு, செயின் அறுப்பு, இப்படி இஷ்டத்துக்கு ஏதோ பேசுறாரு. இவரெல்லாம் தமிழை காப்பாத்துவாரா, தமிழனை காப்பாத்துவாரா, தமிழ் நாட்டை காப்பாத்துவாரா? அவரை காப்பாத்துறதுக்கு அடுத்த தேர்தல்ல யார் இருக்காங்கன்னு தெரியல.
ஒரு முதல்வர் பத்தி இப்படி பேசுறதுக்கு எனக்கு வெக்கமா வேதனையா தான் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல எந்த மாதிரி முதல்வர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க? எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போகாம, கல்லூரிக்கு போகாம, படிக்காம வெறும் மக்களை மட்டுமே படிச்சு நல்லாட்சி தந்த கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி செஞ்ச ஊரு. மக்களுக்காக மக்களாட்சி நடத்தின புரட்சி தலைவர் முதல்வராயிருந்த ஊரு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த மறைஞ்ச புரட்சி தலைவி ஆண்ட ஊரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வரோட நிலைமை என்ன? துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தா அது பார்த்து வாசு வாசுதேவ கவுண்டர்னு படிப்பாரு. இவரெல்லாம் தமிழ்நாட்டு முதல்வரா இருக்காரு. பெண்களை சகோதரியா பாருங்க, வயசானவங்களை அம்மா அப்பாவா பாருங்க, டீச்சர்ஸ தெய்வங்களா பாருங்க, பெண் குழந்தைங்களை தேவதைகளை பாருங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அரசாங்கம் எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்கன்னு ஒரு பிச்சைக்காரத்தனமான விளம்பரத்தை எடுத்திருக்காங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, எல்லா பிச்சைக்காரங்களும் என்னன்னு கூப்பிடுவாங்க? அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பாங்க. அப்பா தகப்பா பிச்சை போடுன்னு எவனாவது கேட்பானா? ஏன்னா பிச்சைக்காரனுக்கு கூட தெரியும், கொடுக்கிற மனசு அம்மாக்கு தான் இருக்கும், அன்பு இருக்கும், கருணை இருக்கும், பசி போக்குற குணம் இருக்கும், மனசு இருக்கும்னு. பிச்சைக்காரனுக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்லாம போயிடுச்சு. அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெருமை தெரியும் அருமைன்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா கேரக்டர் திடீர்னு எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு தெரியல. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இவர் திடீர்னு அப்பா ஆகணும்னு நினைச்சிட்டாரு. ஏன்னா ஸ்டாலினுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுனா அவர் சொல்லிக்கிற மாதிரி சாதனை எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காரு. அந்த சீரியல்ல நடிச்சது கூட சாதனையா சோதனையான்னு நீங்க தான் சொல்லணும். அதனால புதுசா ஏதாவது சாதிச்சிடலான்னு நினைச்சாரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவன்றவர் முதல் இடம். இப்போ ஸ்டாலின் சாதிச்சா அவர் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாரு தெரியுமா? தொண்ணூத்தி நாலு வயசுல அப்பா ஆனவர். இன்னைக்கு ஸ்டாலின் எழுபத்தோரு வயசுல அப்பா ஆக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்ததுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பாரு. இந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புற, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தந்தை, தந்தை பெரியார், ஒரே ஒரு அண்ணா, அறிஞர் அண்ணா. இந்தியாவுக்கு ஒரே ஒரு தாத்தா, காந்தி தாத்தா, ஒரே ஒரு மாமா, நேரு மாமா, ஒரே ஒரு தெய்வம், இதய தெய்வம், புரட்சி தலைவர், ஒரே ஒரு அம்மா, எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், அமைச்சருங்களை வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். இது கூட ஸ்டாலினுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல ஸ்டாலின் சொல்றாரு, நான் போற இடத்துல எல்லாம் மீட்டிங்ல எல்லாம் மக்கள் என்ன பார்த்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு. கூட்டத்தில இருந்து எவனோ ஒருத்தன் டோப்பா டோப்பான்னு கத்திருக்கா, இவர் அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட நிக்கிறவனுக்கு எங்க போச்சு அறிவு? இதுல சேகர் பாபு சவால் விடுறாரு, தமிழ்நாட்டையே நாங்க அப்பான்னு கூப்பிட வைப்போன்னு. எங்க கூப்பிட்டு பாருங்க, அப்பாலே போ சாத்தானே, அப்பான்னா ஸ்டாலின், ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. எவனோ ஒருத்தன் உசுப்பேத்திருக்கான் ஸ்டாலின. அம்மா அம்மா அம்மான்னு இனிக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அம்மாவை நினைக்கிறாங்க. அதனால அதிமுகவை நம்ம என்ன செஞ்சாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியல, ரொம்ப பலமா இருக்காங்க. அதனால நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னா திமுக ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி தலைவரா வந்தாலும் இது அப்பா வீட்டு கட்சி தான் சொல்லிக்கலாம்னு ஐடியா கொடுத்திருக்காரு. நம்ம துண்டு சீட்டு முதல்வரோ ஓகேன்னு சொல்லிட்டார். அம்மானு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னும் சும்மா கூப்பிடலங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைப்படுற அத்தனை விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சு தாயா இருந்து நல்லாட்சி கொடுத்து அம்மா நாங்க. நம்ம அம்மா கருணையோடையும் கண்டிப்போடையும் அறிவோடையும் ஆற்றலோடையும் ஆட்சி நடத்தினாங்க. முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி மதுரை மக்களுக்கு அம்மா நாங்க எங்க தலைவி. பச்சை குழந்தைங்க குடிக்கிற பால் விலை ஏத்தின ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? காவேரி பிரச்சனையில போராடி தமிழ்நாட்டுக்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி கொண்டு வந்து அம்மா நாங்க எங்க தலைவி. காவல் நிலையத்துல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம ஆட்சி நடத்துற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா? பெண்ணை தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டாராயிடுவான்னு பயன்படுத்தி ஆட்சி செஞ்சவங்க எங்க அம்மா, எங்க தலைவி.
பாலியல் குற்றவாளிக்கு குற்றவாளி கூட பிரியாணி சாப்பிட்டவ அமைச்சர் எல்லாம் கூட வச்சிருக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா? நீட்ல முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வராம முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி தமிழக மாணவர்களை காத்து அம்மா நாங்க எங்க தலைவி. நீட்டை கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கி நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா? இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி சமூக நீதிக்கு அடையாளமா இருந்து அம்மா நாங்க எங்க தலைவி. வேங்கைவயல் விவகாரத்துல அசிங்கப்பட்டு நிக்கிற ஸ்டாலின் எல்லாம் அப்பா ஆயிட முடியுமா? இப்படி திமுக பத்தி பட்டியல் போட்டு சொல்றதுக்கு ஆயிரம் அசிங்கங்கள் இருக்கு. ஆனா சபை நாகரிகத்தை கருதி அப்பான்னு அப்பாவை எதுவும் குறை சொல்லாம இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், இந்த அப்பா ட்ரெண்டிங் ஆன அப்போத்துல இருந்தே எனக்கு டவுட், அப்பான்னு யார் கூப்பிடுவாங்க? தமிழன் தானே கூப்பிடணும், தமிழனை தானே தமிழ அப்பான்னு கூப்பிடணும். ஆனா ஸ்டாலின் எப்படி கூப்பிட முடியும்? நீங்களே சொல்லுங்க. நன்றி வணக்கம்ன்ற ரெண்டு வார்த்தை கூட துண்டு சீட்ல எழுதிக்கிட்டு தான் படிப்பாரு ஸ்டாலின். ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவங்கெல்லாம் தமிழ் வேஷம் போட போறாங்க? அம்மா இல்லாத நேரத்துல புலி வேஷம் போட்டுக்கிட்டு வெளியில வந்திருக்கிற எலிகளுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அதிமுகன்றது வெறும் இயக்கம் கிடையாது, தமிழக மக்களின் இதயம். தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் பண்ணணும்னா அதிமுகவை ஆதரிச்சோ இல்ல எதிர்த்தோ தான் பண்ண முடியும். இது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் திமுக அதிமுக மேல யாராவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் இருபத்தி ஆறு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒண்ணுமே பண்ண முடியாத காவேரி பிரச்சனையில கோர்ட் வரைக்கும் போய் ஜெயிச்சு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொண்டு வந்தாங்க நம்ம அம்மா. ஆனா கருணாநிதி காவேரி பிரச்சனையில அரசியல் ஆதாயத்தை தேடினாரே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீராணம் கொண்டு வருவோம்னு சொன்னாரு கருணாநிதி. அந்த வீராணம் திட்டத்துல என்ன கமிஷன் வாங்கலாம், எல்லாம் கொள்ளையடிக்கலாம்னு யோசிச்சாரே தவிர வீராணம் கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம அம்மா தான் வீராணம் திட்டத்தை நிறைவேற்றினாங்க, தண்ணி கொண்டு வந்தாங்க. திமுகவோட முதல் வாக்குறுதி என்ன? ஒரு படி ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி தருவான்றதுதான் திமுகவோட முதல் வாக்குறுதி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அஞ்சு முறை முதல்வராக இருந்த கருணாநிதியால அது நிறைவேற்றவே முடியலையே. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம அம்மா ஆட்சிக்கு வந்ததும் அந்த ஒரு ரூபாய் கூட எனக்கு தேவையில்லைன்னு விலையில்லா அரிசி கொடுத்து ஏழை மக்களோட பசி தீர்த்தாங்க.